வணக்கம் நண்பர்களே, இன்றைய முக்கியமான அறிவிப்பு இந்திய உச்ச நீதிமன்றத்தில் நூலக உதவியாளர் மற்றும் பிற பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு பற்றியது. 1. பதவியின் பெயர் அசிஸ்டன்ட் எடிட்டர். கல்வித் தகுதி பல்கலைக்கழகத்தில் சட்டத்தில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அல்லது இங்கிலாந்து பார் உறுப்பினர், இந்திய உயர் நீதிமன்றத்தில் அட்வோகேட், கம்ப்யூட்டர் பயன்பாட்டில் தேர்ச்சி வேண்டும். வயது வரம்பு 30 முதல் 40 வரை. சம்பளம் ரூ. 78,800. 2. பதவியின் பெயர் அசிஸ்டன்ட் டைரக்டர். கல்வித் தகுதி முதுநிலை பட்டம், மியூசியாலஜி, முதல் வகுப்பு. இந்திய பாரம்பரியப் பொருட்கள், அருங்காட்சியக நடைமுறைகள் பற்றிய அறிவும் கம்ப்யூட்டர் அனுபவமும் அவசியம். வயது வரம்பு அதிகபட்சம் 35. சம்பளம் ரூ. 67,700. 3. பதவியின் பெயர் சீனியர் கோர்ட் அசிஸ்டன்ட். கல்வித் தகுதி முதுநிலை பட்டம், மியூசியாலஜி, குறைந்தபட்சம் 55%. கம்ப்யூட்டர் பயன்பாட்டில் அறிவும் வேண்டும். வயது வரம்பு அதிகபட்சம் 35. சம்பளம் ரூ. 47,600. 4. பதவியின் பெயர் அசிஸ்டன்ட் லைப்ரரியன், உதவி நூலகர். கல்வித் தகுதி லைப்ரரி சயின்ஸில் பட்டம், AICTE ஜா டோயாக் நிச்சிர் நிர்வகிக்கும் லைப்ரரி ஆட்டோமேஷன் டிப்ளோமா. வயது வரம்பு அதிகபட்சம் 30. சம்பளம் ரூ. 47,600. தேர்வு முறை எழுத்துத் தேர்வும் நேர்காணலும் நடைபெறும். தேர்வுகள் நடைபெறும் இடங்கள் டெல்லி, NCR, Mumbai, Kolkata, Chennai. விண்ணப்பக் கட்டணம் ST, SC, மாற்றுத்திறனாளிகள் ரூ. 750, பொதுப்பிரிவு OBC ரூ. 1500. கட்டணம் செலுத்தும் முறை ஆன்லைன் மூலம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 12 ஆகஸ்ட் 2025. விண்ணப்ப முறை தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் 12 ஆகஸ்ட் வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இது உங்களுக்கு பிடித்திருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.